ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையாக கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோவில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம்பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். என் மக்களுக்கு இனிமே நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாகவே இந்த கன்னிராசிக்காரங்களை பத்தி சொல்லணும்னா மாறி மாறி எவ்வளவுதான் உடம்ப வருத்தி உழைச்சாலும் அதுக்கு ஏத்த ஒரு அங்கீகாரம் கிடைக்காத ராசியா பாவம் இவங்க இருக்காங்க. என்னதான் மதிப்பு இல்லாத ஒரு ராசியா இவங்க இருந்தாலும் பரவாயில்ல, பாசத்துக்கும் உண்மையான நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியே யார்கிட்டையும் சொல்லாம மறைச்சிக்கிட்டு வாழ்றவங்க. அது மட்டும் இல்லாம வாழ்க்கையில எவ்வளவோ அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சாலும் அதை எதையுமே வெளிப்படுத்தாம நாம அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தனக்குன்னு இருக்கக்கூடிய தன்னுடைய உறவுகளை காக்கக்கூடிய ஒரு உத்தமமான குணம் கொண்டவங்களா இந்த கன்னிராசிக்காரங்க இருக்காங்கங்க. இப்படிப்பட்ட என் அன்பு கன்னிராசி நேயர்களே, இந்த மாதம் உங்களுடைய கிரகநிலை அமைப்பு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம இப்ப தெளிவா பார்க்கலாங்களா? உங்க ராசிக்கு சுகஸ்தானத்துல கிரகங்களோட தலைவன் சூரிய பகவானும், புத்திகாரகன் புதன் பகவானும், அசுரகுரு சுக்கிர பகவானும், கூடவே செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கிறாங்கங்க. அதே போல ரண ருண ரோகஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் சஞ்சரிக்கிறாங்க. பாக்யஸ்தானத்துல மனோகாரகன் சந்திர பகவான் இருக்காரு. தொழில் ஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஹயன சயன போகஸ்தானத்துல ஞானக்காரகன் கேது பகவான் இருக்கிறாங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமா இதுவரைக்கும் இருள் சூழ்ந்திருந்த உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரகாசம் வரப்போகுதுங்க. இப்படி கிரகநிலைகள் மாற்றத்தால நமக்கு என்னங்க நடக்க போகுது, அதை எப்படி நாம நமக்கு ஏத்த மாதிரி லாபமா மாத்திக்கிறது அப்படிங்கிறத பத்தி தாங்க நாம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல ரொம்ப ரொம்ப விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோமுங்க. உண்மையிலேயே இந்த காலகட்டம் உங்க வாழ்க்கையில நீங்க கொஞ்சமும் எதிர்பார்க்காத பல திரு திடீர் திருப்பங்களை ரொம்ப எளிதா கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நேரமா இருக்குங்க. நீங்க மனசுல கனவு கண்ட பல நல்ல விஷயங்கள் இனி ஒவ்வொன்றா நடக்க பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. சுருக்கமா சொல்லணும்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான ஜாக்பாட் அடிக்கக்கூடிய நேரமா இருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. குறிப்பா ஐந்தாவது வீடான பூர்வீக புண்ணியஸ்தானத்துல செவ்வாய் பகவான் இருக்காரு. ஆறாவது வீடான ரிண ருண ரோணஸ்தானத்துல புதன், சுக்கிரன், ராகு ஆகிய மூன்று கிரகங்களும் இருக்கும்போது எதிரிகளை எப்படி சமாளிக்கிறது, எதை வைத்து யாரை அடித்தால் நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தெளிவான திட்டம் உங்களுக்கு கிடைக்குமுங்க. அதே போல குரு பகவான் பத்தாவது இடத்துல வக்ரகதி பெற்றிருக்கிறதுனால உங்களை பதவியிலிருந்து துரத்த நினைப்பவர்களை அவங்க பலவீனம் என்னன்னு இடம் கண்டு உங்களால சுலபமா வெல்ல முடியுமுங்க. இந்த நேரத்துல கன்னிராசிக்காரர்கள் முடிஞ்ச வரைக்கும் மலை பிரதேசத்துல இருக்கக்கூடிய திருத்தலங்களுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உதாரணமா சபரிமலை ஐயப்பன் கோவில், திருவண்ணாமலை அருணாச்சல அருணாச்சலேஸ்வரர் கோவில், திருப்பதி ஏழுமலையான் கோவில், இது போன்ற மலை சார்ந்த கோயிலுக்கு முடிச்சப்ப போயிட்டு வாங்க. அங்கே போயிட்டு சிவன், முருகன், பெருமாள் அப்படின்னு இவங்க மூணு பேர்ல யாரை வேண்டும்னாலும் நீங்கள் மனதார வழிபடலாமுங்க. அது மட்டும் இல்லாமல் அருவுடைய சான்றோர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு விருந்து வழங்குறது, அவங்களுக்கு விருது கொடுத்து கௌரவிக்கிறது, உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த பழைய வாத்தியார்களை நேரில் பார்த்து பாராட்டுறது, அதே போல் படிக்கக்கூடிய ஏழை பிள்ளைகளுக்கு பேனா, பென்சில், நோட்டு புத்தகம் இதெல்லாம் வாங்கி கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக மருத்துவம் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் செய்கிறது, குறிப்பாக செவிலியர்களுக்கு, அதாவது நர்ஸுகளுக்கு அவங்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறது, இது போன்ற உதவிகள் எல்லாம் நீங்கள் செய்கிறதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்லதெல்லாம் நிச்சயமாக அடுக்கடுக்காக நடந்துக்கிட்டே இருக்குமுங்க. இதெல்லாம் செய்யும்போது கன்னிராசிக்கு இருக்கக்கூடிய அந்த கடும் கடும் கோபம் தானாக தணியுமுங்க. உங்களுடைய பெரும் பகைகள் எல்லாமே விலகி ஓடி போயிடும். மலையில் இருக்கக்கூடிய சுவாமி, அதாவது அந்த மலை மேல் குடியிருக்கும் இறைவனோட அருள் உங்கள் வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேற்ற போறாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற தேவையில்லாத பிரச்சனைகளை தூக்கி எறிய வைக்க போறாரு. எல்லா கிரகங்களும் ஒன்று சேர்ந்து உங்களுக்கு இப்ப சப்போர்ட் பண்ண போறாங்க. உங்க வாழ்க்கையில இனி நல்லதெல்லாம் நடக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டாம்னு சொல்லிட்டு போன அந்த சொந்த பந்தங்கள் எல்லாருமே இப்ப தானா உங்களை தேடி வர போறாங்க. உங்க வாழ்க்கையில பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் இனி அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. நிறைய பேர் எனக்கு திருமணம் ஆயிடுச்சு, ஆனா இன்னும் குழந்தை பாக்கியமே இல்லை, நான் போகாத கோவில் இல்லை, நான் பண்ணாத பரிகாரம் கிடையாது, எனக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு தினமும் கண்ணீர் சிந்திட்டு இருக்கக்கூடிய அன்பு கன்னிராசிக்காரர்களே, கலங்காதீங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அதே போல நான் படிச்சு முடிச்சுட்டேன், ஆனா என் படிப்புக்கு ஏத்த வேலை இன்னும் கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டு இருக்கிற கன்னிராசி இளைஞர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்களுடைய படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றாற் போல ஒரு சூப்பரான நல்ல வேலை கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய இல்லத்துல எப்பவும் சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய தீராத மனக்கவலைகள் எல்லாம் இப்ப நீங்க போகுது. உங்க மனசுல ஒரு பெரிய தெளிவு பிறக்க போகுதுங்க. மொத்தத்துல உங்க வாழ்க்கையே ஒரு சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கே துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க ஆசைப்பட்டபடியே உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதுதாங்க நடக்கும். சொல்லப்போனா உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா இருக்க போகுதுங்க. உங்களோட நீண்ட நாள் ஆசைகள், கனவுகள் இது எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க. உங்களோட மனசுல தெளிவு அதிகரிக்க போகுதுங்க. புதுசா ஒரு நம்பிக்கை பிறக்க போகுது. அடுத்தவங்க இவனால செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட நீங்க அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடைய போறீங்க. உங்களுக்கு இருந்த பழைய கவலைகள் எல்லாமே மெதுவா குறைய போகுது. குடும்பத்துல ஒற்றுமை ஏற்பட போகுது. இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் எல்லாமே விலக போகுது. மனசுல நிம்மதி ஏற்பட போகுது. உடல்நிலை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. நல்ல செய்திகள் உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட வேலைகள் எல்லாமே சட்டுப்புட்டுன்னு நடக்க போகுதுங்க. பொருளாதார நிலை மெதுவா உயரப்போகுது. உங்களுக்கு புதுசா சேமிப்பு செய்யும் எண்ணம் வரப்போகுதுங்க. உடல் சோர்வு குறைய போகுது. உங்களுடைய உறக்கம் இனி சீராக இருக்க போகுதுங்க. நல்ல மனிதர்களுடைய நட்பு தானா உங்களை தேடி வரப்போகுது. சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரப்போகுதுங்க. வேலை செய்யற இடத்துல பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது. உங்களுடைய கற்றல் திறன், அதாவது கத்துக்கிற ஆர்வம் அதிகரிக்க போகுதுங்க. ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய ஆர்வம் அதிகரிக்க போகுது. உங்களுடைய பயம் குறைய போகுது.
தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க. பழைய பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது. வீட்டுல சுபகாரியங்கள் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. நீங்க செல்லக்கூடிய பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு நன்மை தரக்கூடியதா அமைய போகுதுங்க. வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது. உங்களால நல்ல முடிவுகள் எடுக்க முடியுங்க. இதனால மன அமைதி கிடைக்குமுங்க. உறவுகளுக்கு இடையில புரிதல் அதிகரிக்கும். உங்களுடைய ப முயற்சிகள் கண்டிப்பா வெற்றி பெறுங்க. உங்களுடைய இத்தனை நாள் பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைத்தே தீருமுங்க. எதிர்பார்த்த உதவி தக்க சமயத்துல உங்களை தேடி வரும். எதிர்கால நம்பிக்கை அதிகரிக்கும். உங்கள் வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே படிப்படியா நிறைவேற போகுது. உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்க போகுதுங்க. பொதுவாகவே மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கத்தாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நாம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழியை ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சிக்கிட்டே இருக்கணுங்க. அப்படி உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுது. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படிங்கிறதாங்க ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையாகவும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துட்டு இருக்கான். அதை நோக்கி பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கானுங்க. ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எந்த ஒரு மனிதனும் போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. நம்மளுடைய கன்னிராசிக்காரங்க எப்போதுமே சுறுசுறுப்பானவங்க, அனைவரையும் கவரக்கூடிய வசீகரமானவங்க, அனைத்து கலைகளிலும் திறமை பெற்றவங்க, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு உடையவங்க, எப்போதும் புத்திசாலிகள். யாரிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும் அப்படிங்கிறது இவங்களுக்கு நல்லாவே தெரியுமுங்க. கணக்கு வழக்கல்ல கில்லாடியாகவும் அதே சமயம் நேர்மையானவர்களாகவும் இவங்க இருப்பாங்க. கன்னிராசிக்காரங்க எப்பவுமே சோம்பேறி இல்லைங்க. இவங்க தங்களுக்குள்ள இருக்கிற அறிவை சரியா வெளிக்கொண்டு வந்தா பெரிய பெரிய உயரங்களை அடையலாமுங்க. அடுத்ததா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களும் வரக்கூடிய ராசிகள்ல ஒன்று கூடி கன்னிராசிக்கு பலவிதமான யோகங்களை தரப்போகுதுங்க. இதனால கன்னிராசிக்காரங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பா ஐந்தாம் இடத்துல இந்த கிரகங்கள் இணைவதால கன்னிராசிக்கு எல்லாமே நல்லதா நடக்குமுங்க. வேலை, சொத்து, குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். திருமண தடைகள் விலகும். வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் உண்டாகுமுங்க. குரு வக்ரமம் அடைந்தா கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை, சொத்து, உடல் நலம், திருமண வாழ்க்கை போன்ற பல விஷயங்கள்ல சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டிருந்துருச்சு. கடந்த ரெண்டு மாதங்கள்ல வேலை இழப்பு, கடன் பிரச்சனை, குடும்பத்துல குழப்பம், நிம்மதியற்ற சூழ்நிலை இது எல்லாத்தையும் நீங்க சந்திச்சிருக்கலாம். ஜூன் மாதத்துல இருந்து நவம்பர் நவம்பர் மாதத்துக்குள்ள வேலையில பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையின்மை, மனக்குழப்பம் போன்ற பல இன்னல்கள் நீங்க அனு அனுபவிச்சிருக்கலாமுங்க. ஆனா இனி காதல், திருமணம், குழந்தை பாக்கியம், குடும்பத்துல நிம்மதி ஆகியவை கன்னிராசிக்காரங்களுக்கு இனி உண்டாக போகுது. தாய் தந்தையரோட சொத்து பிரச்சனை தீரும், வீடு, இடம், வண்டி, வாகனம் யோகம் உண்டாகும். வெளிநாட்டில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்ல நேரம் நெருங்குகிறது. விசா பிரச்சனை சரியாகும். அங்கே குடியுரிமை கிடைக்க வாய்ப்பு கூட இருக்குங்க. அரசாங்க ஊழியர்கள் மற்றும் அரசியல்வாதிகளுக்கு ஒரு பெரிய உயர்வு கிடைக்குமுங்க. கமிஷன் வியாபாரம், ஐடி வேலை, வங்கி வேலை, ரியல் எஸ்டேட் போன்ற துறைகளில் இருப்பவர்களுக்கு ரொம்பவே நன்றாக இருக்குதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களை வேண்டாம்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்களுடைய வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களில் சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. மற்றவங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் தரக்கூடிய கன்னிராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன்கள் நடக்க போகுதுங்க. இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணுமுங்க. வீண் பிரச்சனையால மனக்குழப்பம் ஏற்படலாம். அதனால எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. பயணங்கள்ல தடை தடங்கள் ஏற்படலாமுங்க. கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. ஆரோக்கியத்துல கவனமா இருந்துக்கோங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிப்பதுல தடங்கள் ஏற்படலாமுங்க. எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கையுடன் இருப்பது உங்க வாழ்க்கைக்கு ரொம்பவும் நல்லதுங்க. தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்த வேகம் இருக்குங்க. பழைய பாக்கிகள் வசூலாவதால இந்த தடை தாமதம் இனி நீங்க போகுதுங்க. போட்டிகள் சமாளிக்கும் திறமை உங்களுக்கு உண்டாக போகுதுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு கூடுதல் பணி சுமை ஏற்படுங்க. சக ஊழியர்கள் மேலதிகாரிகளிடமிருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் இனி மாறப்போகுதுங்க. குடும்பத்துல நிம்மதி அதிகரிக்குமுங்க. உங்கள் கருத்துகளுக்கு மதிப்பு அதிகரிக்குமுங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன பிரச்சனையெல்லாம் காணாம போயிருமுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கையை வாழ போறீங்க. பிள்ளைகளிடம் பாசம் அதிகரிக்க போகுதுங்க. பெற்றோர்கள் சொல் பேச்சை கேட்டு இனி நடந்துக்க போறாங்க. பெண்களுக்கு பயணங்கள்ல எதிர்பாராத தடங்கள் உண்டாகலாமுங்க. கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. யோசிச்சு செய்யும் காரியங்கள் சாதகமான பலன் தரக்கூடியதாக இருக்குதுங்க. கலைத்துறையினருக்கு புதிய ஆர்டர்கள் விஷயமா வெளியூர் செல்ல நேரலாங்க. பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் நல்ல வேகம் காண போறீங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைப்பவர்கள் அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுறது நல்லதுங்க. அரசியல் துறையினருக்கு வேலைக்காக வெளியூர் செல்லக்கூடிய சூழ்நிலை ஏற்படுங்க. கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயற்சி செய்வீங்க. வீண் வாக்குவாதங்கள் ஏற்படலாமுங்க. கவனமாக பேசுறது நல்லதுங்க. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்யறது, அடுத்தவர் பற்றி பேசுவதை தவிர்ப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில எதிர்பார்த்த முன்னேற்றம் கிடைப்பதில் தடை ஏற்படலாமுங்க. அதனால கவனமா படிக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. மொத்தத்துல உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட அனைத்து காரியங்களுமே இனி வரக்கூடிய காலங்களில் தங்கு தடையின்றி நடக்க போகுதுங்க. கண்டிப்பா நல்லதே நடக்குமுங்க. நல்லது மட்டும்தான் நடக்குமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.